அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, என்ஆர் பன்னீர்செல்வம், திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி வட்டம் சென்னீர்குப்பம் முதல்நிலை ஊராட்சி. எங்கள் சென்னீர்குப்பம் ஊராட்சி வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் அருகாமையில் அரசு பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் சமுதாயத்தை சார்ந்த சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டில் வந்து பார்த்திங்கன்னா காயலாங்கடை, அதாவது இந்த பழைய பொருள்லாம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அந்த பழைய பொருள்லாம் வாங்குகிற கடை. அந்த கடைக்கு அட்வான்ஸ் வாங்கி வாடகை வசூல் பண்ணிட்டு வராங்க. அதுவும் இருபுறமும் கடை கட்டிருக்காங்க. ஒரு பக்கம் கடை கட்டிட்டாங்க, இன்னொரு சைடு கடை கட்டுறாங்க, அதை நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அந்த சுடுகாட்டில் கைலாங்கடைக்கு இடம் விட்டுட்டு அதை வாடகை வசூல் செய்துட்டு வராங்க. முன்னாடி அந்த சுடுகாட்டில் வாடகை வசூல் பண்ணுறாங்க கடை கட்டி. அதை விட்டுட்டு பின்னாடி ஸ்கூல் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு செய்து அங்கே ஒரு பணத்தை புதைக்கிறாங்க. சடலத்தை, இறந்த சடலத்தை புதைக்கிறாங்க. அந்த ஸ்கூலுக்கு சேர வேண்டிய இடம் அது. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி இருக்கும் நீட்டு, அகலம் ஒரு 5 அடிக்கிட்ட வரும். 5 அடி ஒரு 4 அடி அகலம், அவ்வளோதான் வரும். இது எங்களுக்கு சொந்தம், எங்கள் சுடுகாட்டுக்கு இந்த இடம் சொந்தம்னு சொல்லிட்டு சந்து மாதிரி அந்த ஸ்கூலுக்கு பின்னாடி இருக்கிற இடத்த ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க. இருக்கிற இடத்த வாடகைக்கு விட்டுட்டு ஸ்கூல் இடத்த வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறாங்க. இது சம்மந்தமாக வந்து தாசில்தாரும் வந்து போயிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இது எவ்வளோ பெரிய செயல் பாருங்கள். ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்காக அங்கே பின்னாடி வந்து செடி பூச்செடிகள்லாம் நடுறாங்க. இங்கே நடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேலி அமைச்சு இவங்க எங்கே இந்த பக்கம் வந்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு இறந்த சடலத்தை வந்து முதல்ல பொச்சிடுறாங்க. அந்த இடத்துல இருக்கிற இடம், அந்த இடத்த வாடகை வசூல் பண்ணணுமா கடை கட்டி இருக்கிற இடத்தெல்லாம் விட்டுட்டு ஸ்கூல் இடத்த ஆக்கிரமிப்பு பண்ணி என்ன பண்ண போகிறாங்க சுடுகாட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய தவறு இது. மனசாட்சி கிடையாதா? கொஞ்சம் மனசாட்சியே இல்லாமல் செய்கிறாங்க அந்த செயல். என்ன போகும்போது தலையில் கொண்டு போக போகிறாங்க மொத்தத்தையும். நீ ஏன் சுடுகாடு அதில் சுடுகாடுன்னு விட்டுட்டாங்கல்ல, அந்த சுடுகாட்டில் எதுக்கு நீங்கள் கடைக்கு அனுமதி கொடுக்குறீங்க? அட்வான்ஸ் எப்படி வாங்கியிருப்பீங்க, லட்சங்கள் வாங்கியிருப்பீங்க, ரைட்டு. வாடகை வசூல் பண்ணுறீங்க, அதில் வேறு எதுக்கு அந்த வேலை உங்களுக்கு? எடுங்க, கடைகளை அப்புறப்படுத்துங்க, அந்த இடத்துல புதைச்சிட்டு போங்க, உங்களுக்குன்னு விட்ட இடத்துல புதைங்க. ஸ்கூல் இடத்துல எதுக்கு இது பண்ணுறீங்க அந்த மாதிரி? இதை இது வரைக்கும் யாரும் தட்டி கேட்கல. ஊராட்சியில் தாசில்தார் வந்தாங்க போனாங்க, அவ்வளோதான். இது நடந்து ஒரு 2 ஆண்டுகள் உருவாகுது.
தயவுசெய்து அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.